வணக்கம். ஓம் நமசிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. புலிப்பாணி செய்யுள் 63. இதுவும் தேவதை வசியத்தை பற்றியும் பாடியிருக்காரு. அந்த தேவதைகளை வசியம் பண்ணக்கூடிய எவன், மந்திரம் தந்திரங்களை இந்திர ஜாலங்களை செய்யக்கூடிய எவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தாம் என்ற அம்புலிக்கு நாலாம் அதிபதி, தயவாக லக்னத்துக்கு நாளோன் தானும், ஏனென்ற எவ்விடத்தில் கூடிட்டாலும் இதமாக அசுரகுரு இணங்கி நிற்க, தேனென்ற தேவிபரா துர்க்கை பூசை திடமாக செய்திடுவன் வராகியோடு, கோன் என்ற கொடியோர்கள் எதிர் நில்லார்கள், கொற்றவனே வசியனடா கூறு கூரே. பெருமை மிகு சந்திரனுக்கு, சந்திரன் என்ற ராசிக்குரியவரும் அந்த ராசியாதிபதி, லக்கணத்திற்கு 4க்குரியவரும் ராசி கட்டத்தில் எங்கு கூடியிருந்தாலும் சரி, இந்த ஸ்தானத்திற்கு சுக்கிரன் பார்த்தாலும் சேர்ந்தாலும் அவன் தேனின் சுவை போன்ற தேவி பராசக்தி துர்க்கையை பூஜை செய்பவனாக இருப்பான். வராகி பூஜை அம்மன் வராகி பூஜை செய்பவனாக இருப்பான். எத்தகைய கொடியோர் எதிர்த்து நின்றாலும் அந்த ஜாதகன் வெற்றி வாகை சூடுபவனாக இருப்பான். அவன் தேவதை வசியனாவான். தாம் என்ற அம்புலிக்கு நாலாம் அதிபதி, பெருமை மிகு அம்புலி என சொல்லப்படுகிற சந்திரனுக்கு 4க்குரியவரும் தயவாக லக்கணத்துக்கு நாளும் தானும், பிறந்த ஜனன லக்கணத்திற்கு 4க்குரியவரும், ஏனென்ற எவ்விடத்தில் கூடிட்டாலும் ராசி கட்டத்தில் எந்த இடத்தில் கூடி இருந்தாலும் சரி, இதமாக அசுரகுரு இணங்கி நிற்க. இந்த அமைப்புக்கு சுக்கிரன் சேர்க்கையோ பார்வையோ பெற்றிருந்தால், தொடர்பு பெற்றிருந்தால், தேன் என்ற தேவி பரா துர்க்கை பூஜை, அவன் தேனிலும் இனிய தேவி பராசக்தி என்று சொல்லக்கூடிய துர்க்கையம்மன் பூஜை செய்பவனாக இருப்பான். திடமாக செய்திருவான் வராகியோடு. அது மட்டுமல்ல, தேவி பராசக்தி துர்க்கையம்மனை பூஜை செய்வனாக மட்டும் இருக்க மாட்டான், திடமாக வராகி பூஜையும் செய்வான். அப்ப வராகி அம்மனையும் அவன் பூஜை செய்வான்.
கோன் என்ற கொடியோர்கள் எதிர்த்து நின்றார்கள். அவனை எத்தகைய பகைவர்களும் தீயவர்களும் எதிர்த்து நிற்க முடியாது. அவனை எதிர்த்தா எல்லாம் சல்லி சல்லியா போயிடுவானுங்க. கொற்றவனே வசியனடா கூறு கூறே. அந்த ஜாதகன் தேவதை வசியன் என்று சொல், தேவதையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன் என்று சொல் அப்படிங்கிறார். அப்போ ஒருத்தன் மந்திரம் தந்திரம் இந்திர ஜாலங்கள் செய்பவனாக இருந்தால் அவனுக்கு சந்திரனுக்கு 4ஆம் அதிபதியும் லக்கணத்திற்கு 4ஆம் அதிபதியும் சேர்ந்து எந்த ராசியில் இருந்தாலும் சுக்கிரன் சம்பந்தப்பட்டால், சேர்க்கை பார்வைப்பட்டால் அவன் தேவதை வசியன், வராகி பூஜை செய்பவன், பராசக்தி பூஜை செய்பவன், துர்க்கியம்மன் பூஜை செய்பவன். அதாவது அந்த ஓங்கார பூஜைகள், அதாவது துடியான அம்மன் சொல்லுவோம், அந்த துடியான அம்மன் பூஜை செய்வான். அப்பவே ஒரு துடியானவன். அவனுக்கு அந்த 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 தேவதைகள் அந்த சாமிகள் கட்டுப்படும். அப்ப பராசக்தியோ அது வராகியம்மனோ துர்க்கையம்மனோ அவனுடைய சொல்லுக்கு கட்டுப்படும். அவனை எதிர்த்து யாரும் எதுவும் செய்ய முடியாது. அவனை எதிர்த்து யாரும் பேச முடியாது. அவனை எதிர்க்கிறவங்க காணாம போயிடுவாங்க, எதிர்க்கிறவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. கொட்டவனே வசியனா, ஏன்னா அவன் தேவதை வசியன், அந்த சாமிகளை வசப்படுத்தி வச்சிருக்கக்கூடியவன், அந்த தெய்வங்களை அவன் வசியம் பண்ணி வச்சிருக்கிறான். அந்த தெய்வங்கள் அவனுக்கு வசியமாயிரும். அப்ப அவன் சொல்ற அந்த தெய்வம் கேட்கும், அதன் மூலியம் அவன் பலன் அடைவான். அவன்தான் தேவதை வசியன் என்று சொல்லக்கூடிய மந்திரவாதி, தந்திரவாதி, இந்திரவாதி, கூறி சொல்பவன். ஜோதிடம் கூட வச்சுக்கலாம். ஜோதிடல இது ஒரு ரகம். பரிகார பூஜை செய்கிறாங்கல்ல, அவங்களே இதில் வருவாங்க. அப்ப தேவதை வசியன் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இருப்பாங்க. அவங்ககிட்ட எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. நன்றி.